சிவாய நம. மணிவாசகப் பெருமான் திருப்பெருந்துறையில் அருளிச் செய்த திருப்பொற்சுண்ணம். திருச்சிற்றம்பலம். வேதமும் வேள்வியுமாயினாருக்கு, மெய்மையும் பொய்மையுமாயினாருக்கு, சோதியுமாயிருளும் ஆயினாருக்கு, துன்பமுமாய் இன்பமாயினாருக்கு, பாதியுமாய் முற்றும் ஆயினாருக்கு, பந்தமுமாய் வீடுமாயினாருக்கு, ஆதியும் அந்தமுமாயினாருக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. ஆதியும் அந்தமுமாயினாருக்கு ஆடப்பொற்சுண்ணம் இடித்தும் நாமே. வேத நூலும் அவற்றுள் கூறப்படும் யாகங்களாக ஆனவரும், மெய்ப்பொருளும் பொய்ப்பொருளாக ஆனவரும், ஒளியுமாகி இருளுமானவரும், துன்பமுமாகி இன்பமுமானவரும், பாதியுமாகி முழுவதுமானவரும், உயிர்களுக்கு பந்தமுமாகி வீடுமானவரும், உலகுக்கு முதலும் முடிவுமானவரும் ஆகிய இறைவருக்கு நீராடும் பொருட்டு பொன் போலும் வாசனைப் பொடியை நாம் இடிப்போம். திருச்சிற்றம்பலம்.